வணக்கம், நான் அரசுகுமார், நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர். ஒரு ஒரு வாரமாக சில பேர் கதறிட்டு இருக்காங்க. அதுலையும் புலனாய் புடுங்கி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த புலனாய் புடுங்கி ஒரு காலத்தில் அண்ணன் தான் வந்து என்னை கட்டி காப்பாற்றினாரு, அப்படி நான் விழுந்து போயிருந்தார், எனக்கு குரலாக இருந்தார் அப்படின்லாம் ஒருத்தன் வந்து அன்னைக்கு அழுகு மூஞ்சி சங்கர், அழுகு மூஞ்சி சங்கர் இன்னைக்கு வந்து கொஞ்சம் அப்படி நுந்து பேசுகிறாரா அவர். யார் சோறு போட்டாங்கன்னு தெரில. சோறு போட்ட இடம்லாம் சொர்க்கம்ன்ற மாதிரி சங்கரோட வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது. நேற்று என்னடா விஜய், அது முன்னாடி எடப்பாடி, இப்போ யார்கிட்ட போய் நிற்க போகிறான்னு தெரில. அநேகமாக ஜெகதீஷ் பாண்டியன் தான் சோறு போடுறாருன்னு நினைக்கிறேன். இப்போலாம் எப்படி சங்கர், நீ பெரிய பருப்பு தான், ஆனால் உன்னையும் அரவணைச்சார்ல எங்கள் அண்ணன், இதெல்லாம் பேசுவேன். உனக்கு இதெல்லாம் உன்னோட வாழ்க்கை. அதுதான். யாரையாவது ஒரு புத்திர விமர்சனம் பண்ணி வைத்து வளர்க்கணும், அது உன்னோட வாழ்க்கை. நீ ஒன்றும் கட்சி தலைவனும் கிடையாது, எந்த கட்சியும் நீ உருவாக்குனது கிடையாது, உன் பின்னால் ஒரு 100 பேரும் கிடையாது. ஆனால் உனக்கு ஏன்னா இந்த கேடு கட்ட வேலை? ஓ, உனக்கு வேறு வழி இல்லையா, வாழ்க்கை ஓட்டி ஆகணும். அதனால யாரையாவது ஒருத்தர் சாடி உன்னோட வயிற்றை ஓட்டிக்கணும். இல்லை இன்னொருத்தர் இருக்காரு, என்னமோ தமிழ் தேசத்துக்காக அவன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டா மாதிரி. ஏ அவன் சொல்கிறானே, நீ என்ன எங்கெங்கேயோ கை நீட்டினியாம. குறிப்பாக திமுக அவன்ட சொம்படிக்கிற வேலைலாம் பண்ணிட்டு இருக்கிற, கருணாநிதிக்கு ஆதரவாக பேசுகிறல்ல நீ. எப்படி கருணாநிதி வந்து ரொம்ப யோக்கியமா? சரி, திமுக அவன்ட வேல்முருகன் கூட்டணி வச்சிருக்காரு, அதனால வேல்முருகன்ட்ட இருக்கிறதுனால திமுக பேசுவ, நீ பேசு பேசுவ. ஏன்னா உன்னையும் வந்து ஒரு அடையாளப்படுத்தி கூடவே வச்சுட்டு இருக்கிறதுனால நாங்களும் இல்லைன்னா சீமான் கிடையாது. எப்படியும் அவங்களாம் மனசாட்சி இல்லாமல் அப்படி பேசுகிறாங்க. நீ வந்து எங்களெல்லாம் பற்றி பேசுகிற. முதல்ல உங்கள் மேலே ஒரு மரியாதை வச்சுருந்தோம். எல்லாம் வந்து அண்ணன் சொன்னதான், தனியாக வரும்போது கழுத்து பிடிச்சிருவீங்கன்னு. அது மாதிரி தான் நீலாம் ஈரோட்டு தேர்தலையே உன்னோட வண்டவாளம்லாம் எகிரி போச்சு, என்னென்ன பண்ணீங்கன்ட்டு. அதனால தான் உன்னை வந்து அண்ணன் தள்ளி வச்சுட்டு இருந்தார். என்னங்க அவங்களுக்கெல்லாம் கேவலமாக தமிழ் தேசிய கொள்கையில் உண்மை உணர்வோடு நீங்கள் போராடுவீங்க அப்படின்னு உங்கள் கூட ஒரு 4 பேர் இருந்தாங்கன்னா அந்த 4 பேரும் மொட்டை வச்சுட்டு போறீங்க உங்கள் வயிற்று வளத்துக்கு. அவரையே நீங்கள் காரி துப்பிருக்கீங்க வேல்முருகனே. இதெல்லாம் ஒரு தெரியுமா தெரியாத தெரியலையே. ஒரு காலத்தில் நீ வந்து வேற என்ன தமிழ் தேசியம் சாதிக்காக நிற்பான் அப்படின்னு நீ சொல்லியிருக்கிற. எப்படி எல்லாம் வேல்முருகனா காது கேட்குதா? ஜெகதீஷ் பாண்டி உங்களை எப்படிலாம் காரி துப்பிக்கிறான்ட்டு. இந்த துரோகியெல்லாம் பக்கத்தில் வச்சுக்காதீங்க. நீங்கள் தனியாக கூட கூட்டணியை கூட வச்சுக்கோங்க. நீங்கள் திமுக கூட இருந்து சொம்படிக்கிறீங்களோ, எத்தனை சீட்டு வாங்குறீங்களோ அது உங்கள் சாமர்த்தியம். ஆனால் அந்த துரோகியெல்லாம் வச்சுக்காதீங்க. என்னைக்கா இருந்தாலும் கழுத்து பிடிப்பாரு. மோசமான ஆளுங்க உங்களாம். அப்புறம் சாகுல் இதை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்னங்க உரிமை இருக்குது? அவருடைய மகள் இங்கே தான் இருக்கிறாங்க.
நீங்கள் சொன்னதெல்லாம் உங்களுக்கு கேட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களெல்லாம் மன்னிக்க மாட்டாங்க. பச்சையாக போய் பேசுகிறீங்க. ஆ அப்படியா? இதெல்லாம் நீங்கள் ஒரு படமாக எடுத்து போட்டுக்கோங்க ஒன்றா. ஏன்னா நீங்கள் டேரக்டர் படத்துக்கு கதை ஒன்றா நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் என்னென்ன பண்ணிருக்கீங்கன்ற விஷயம் எங்களுக்கு போல ஆட்களுக்கும் தெரியும். எங்கள் தொகுதிக்குள்ளே நீங்கள் எப்படிலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். நீங்கள் இங்கே ஒரு இது மோளம் அடிப்பீங்க, அங்கே ஒரு மோளம் அடிப்பீங்க. இன்னொருத்த போனால் பாருங்க, அவங்க கூட வந்துருக்கான் பாருங்க, அவங்க நீங்கள் என்னென்ன பண்ணீங்க எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் என்ன, எங்கள் அண்ணனுக்காக நாங்கள் அமைதியாக இருந்தோம். ஆனால் இவ்வளோ கீழ்த்தரமாக இறங்கி இவ்வளோ கீழே ஒரு படு கேவலமான வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு 10 பேர் வந்திருப்பாங்களா? இந்த 10 பேர் வந்து தெரிஞ்சு நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. அந்த 10 பேரில் 5 பேர் எப்படியாவது வந்துருவான் எங்கள் அண்ணன்கிட்ட. அது ரொம்ப நாள் நீடிக்காது. ரொம்ப நாளைக்கு வேல்முருகன்கிட்ட இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் என்னன்னா அங்கே தான் இருக்கார், அல்ல கை வேலை பார்க்குறாரு. ஒன்று திமுக போய் சேர்ந்துருவான், இல்லைன்னா வேற வழியில் தாய் வீட்டுக்காக போயிடலாம், இங்கே வந்துருவான். ஆனால் துரோகி நீங்கள் தமிழ் தேசத்துக்கும் துரோகம் பண்ணியிருக்கிற, நாம் தமிழ் கட்சிக்கும் துரோகம் பண்ணியிருக்கிற, இதுதான் உண்மை. இப்போ இந்த புலவை பிடிங்க பற்றி பேசுகிறான். விஜயை பற்றி அப்படி காரி துப்பிட்டு இப்போ இங்கே வந்திருக்கிற. இப்போ அடுத்தது யார் காரி துப்ப போற? சங்கர், நீ வந்து முதல்ல என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? அந்த வேலையை ஒழுங்காக கவர்மெண்ட்ல வேலை பார்த்துருந்தா கூட நல்ல சம்பளம் கிடச்சிருக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் போகிற வரவனெல்லாம் விமர்சனம் பண்ணுற பேரில் எல்லாரும் எதிர்ப்பு. உன்னை திமுக விட்டுது பாரு, அதுதான் பெரிய தப்பு. திமுக உன்னை போட்டு பொழந்துருக்கணும். அன்றைக்கி நாங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு கம்முன்னு அமைதியாக சாப்பிடான்ட்டு விட்டுருக்கணும். அடி அடின்னு அடி வாங்கிருக்கணும். ஏன்னா எங்களை வந்து கலெக்ஷன் கிடக்குற. அப்புறம் ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து அந்த அம்மையார் பற்றி எங்களுக்கும் தெரியும். அவங்க நல்லா ஆட்சி பண்ணாங்க, எங்களுக்கும் துரோகம் பண்ணாங்க. எங்கள் அண்ணன் வந்து எங்கெல்லாம் அவங்களுக்கு உயர்வாக வச்சிருக்காருன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் யாரும் எங்களுக்கு சொல்லித்தர தேவையில்ல. ஸ்டாலினை போய் சந்திச்சார், ரைட்டு. ஸ்டாலினை சந்திச்சதுனால டீ கொடுத்து உங்களை அனுப்பிச்சார் பாரு அப்படின்னு பேசுற ஜெகதீஷ், நீ இப்போ போயிட்டு டீ சாப்பிடல, பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கிற, வயிறு முட்டை, அதனால நீ இப்படி தான் பேசுவ. உன்னுடைய ஏன்னா நான் உனக்கு மரியாதை கிடையாது. இனிமேல் ஒரு கட்சிக்குள்ள வந்து தமிழ் தேசத்துக்குள்ள வந்துட்டு பச்சை துரோகம் பண்ணிட்டு இருக்க திராவிடத்துக்கு ஆதரவா, அதை நீ வந்து அதாவது கீழே விழுந்த மிஸ்ரமா மண் ஓட்டலன்ற மாதிரி பேசிட்டு இருக்கிற. போயிடு, தயவுசெய்து திமுக சேர்ந்துரு. எதுக்கு வேல்முருகன் கிட்ட பாவம் அவர் விட்டுரு, நீ நேராக திமுக கிட்ட போயிடு, நான் திமுக ஆதரவாளன் அப்படின்னு போய் நின்று. உனக்கு சோறு வேணும், ஈரோட்டில் நீ வாங்கிட்ட சோறு வாங்கிட்ட, பிரியாணி நல்லா மட்டன் பிரியாணி வாங்கிட்ட, அதனால் டெய்லி போ, அங்கே கிடைக்கும் மட்டன் பிரியாணி, புல்லு எல்லாம் கிடைக்கும். பிட்டு படம் இல்லை, சூப்பர் படமாக எடுக்கலாம். ஓ நல்லா 1 கோடி ரூபாய் வச்சு உதயநிதியை வச்சு படம் எடுத்து சம்பாரிச்சிக்கோ, நல்லா இருந்துக்கோ, சுகமாக வாழு. துரோகம் பண்ணிட்ட அவ்வளோதான். எல்லாத்தையும் அங்கே வேலை. ஏன் வேல்முருகன் பாவம் அவரே ஏமாத்திட்டு இருக்கிற? அண்ணா வேல்முருகனுக்கு இது தெரியணும், உங்களெல்லாம் திட்டி தீர்த்துருக்கார் சாதி வெறியர்ன்ட்டு. இதுக்கப்புறமும் நீ இவங்க இவரை வச்சுக்கிட்டுலாம் படம் ஓட்டுவீங்கன்னு வச்சிங்கன்னா இவரெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கூட கத்தி காப்பா கூப்பாடு போட்டு ஒரு 3 சீட்டாக வாங்கிடலாம். ஜெகதீஷ் பாண்டியனால ஒரு 10 நிமிஷம் பிரயோஜனம் கிடையாது. இது வேலுமுருகனுக்கு தான் சொல்கிற ஒரு அறிவுரைன்னு எடுத்துக்கலாம், இல்லை அக்கறைன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டாரு, தமிழ் தேச துரோகம் பண்ணிட்டாரு, அடுத்தது உங்களுக்கு தான். நீங்களாம் தமிழ் தேசியவாதின்னு அவர் நம்புறாரு நினைக்கிறீங்களா? கிடையாது. உங்களை போட்டு போந்திருக்காரு. அப்புறம் ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணாரா சல்மான்றவர். அந்த கூட்டத்துக்கு நீங்கள் அவர் படம் போடலன்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட போய் கெஞ்சினீங்களா? இன்னும் வருது, நிறைய வரும், காத்துன்னு இருங்க. இப்போ தானே நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்களுக்கு நிறைய பேர் போடுவாங்க. நீங்கள் என்னென்ன வரலாறுலாம் பண்ணீங்க, உங்களுடைய அரசியல் வரலாறு வரும்போது பார்த்துக்குங்க. ஏதோ வெற்றிமாறன் வந்து ஒரு இடத்துல ஒரு 2 காட்சி கொடுத்தாரு வடசென்னையில். அவர் புண்ணியத்தில் நீங்கள் ரெண்டு காட்சி வந்துட்டு போனீங்க. தம்பி படம், ஏ தம்பி படத்தில் நீ எங்கன்னா இருந்திருப்ப துரோகமா, அதை பற்றிலாம் பேசுறது நீ யார் நீ? முதல்ல தமிழனுக்கு நீ என்னவா இருக்கிற? துரோகியா இருக்கிறியா இல்லை தமிழனா இருக்கிறியா? அதை முடிவு பண்ணிட்டு வா. நீ எவன் பின்னாடி நிற்கணும்னு அவசியம் கிடையாது. உன் மனசாட்சியா கேள். நீ பண்றது பச்சை துரோகம். அடிச்சு சொல்ல, நீ உன்ன மாதிரி ஒரு பச்சை பக்கத்துல சேர்த்தது மிகப்பெரிய அபாயம் தான். எவனுக்கு போனாலும் அபாயம் தான். நீலாம் ரெண்டு பேரும் கரெக்டு. சங்கரும் ஜெகதீஷ் பாண்டியனும் எவனுக்கும் பிரயோஜனம் கிடையாது. துரோகி துரோகிகள் தான். இந்த துரோகிகள் வந்து எங்களை பத்தி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. கடைசி எச்சரிக்கை, இனி எவனாவது தமிழ் தேசத்துக்கு துரோகம் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா முடிஞ்சிரும், முடிச்சிருவோம் உங்க வாழ்க்கையை. ஏன்னா இது எச்சரிக்கை தான். இனி வரக்கூடிய காலங்களில் எவன் வந்து துரோகம் பண்ணாலும் விட மாட்டோம். நீங்கள் பண்ணுறதெல்லாம் பச்சோந்தி வேலை. அந்த பச்சோந்தி வேலை ரொம்ப நாள் நீடிக்காது. பச்சோந்தி தனத்துக்கான இடமே நாங்கள் தர மாட்டோம். கடைசி காலம் உங்களுக்கு வயசாயிடுச்சு. அதனால உங்கள் வயிற்றை நிரப்புறதுக்கு எதுனா வேணா போய் பேச தெரியக்கூடாது. போ சொம்படி, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க அப்படின்னு சொம்படி, டைரக்டா அடி, ஆ போயிட்டாப்பா பரவாயில்ல போ அப்படின்னு நாங்கள் விட்டுறோம் உன்னை. இந்த ராஜீவ்காந்தி எப்படி நாங்கள் கழுவி விட்டோம், அது மாதிரி ஒன்றையும் கழுவி விட்டுறோம். அதை விட்டுட்டு இந்த ஆள்கிட்ட உட்காந்து தமிழ் தேசம் பேசிட்டு இருக்கிற நீ தான் உண்மையாக சாதி வெறியா? நீ ஏன் திரும்ப அங்கே போன? இப்போ நான் சொல்லிட்டா அவர் யாரு நீ யாரு எனக்கு தெரியும். முடிச்சு போடவா? வேண்டாம், நான் முடிச்சு போட்டேன்னா நல்லா இருக்காது. நீ தமிழ் தேசத்துக்காக போன, ஓ நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும்யா, நீ எதுக்காக அங்கே போய் சொம்படிக்கிறேன்னு எனக்கு தெரியும். அவர் பாவம் வேல்முருகன் உன்னை நம்பி ஏமாந்துட போறார், அவ்வளோதான். அவர் மேலே நாங்கள் எதுவும் குறை சொல்ல, என்ன அவர் ஒரே ஒரு குறை, நாளைக்கு இவருக்கும் ஒரு துரோகம் நடக்கும். ஏன்னா துரோகம் சேர்த்துட்டு அப்புறமா நாளைக்கு ஐயோ அம்மா வலிக்குது அப்படின்னு அழக்கூடாது. ஒரு அக்கறையில் சொல்கிறேன். சல்மான் வந்து சொல்லியிருக்காப்புலையே, முதல்ல அவருக்கு போயிட்டு பதில் சொல்லிட்டு வா. இந்த அமீர் நடிகை ஏதோ பேருமோ ஆண்ட்ரியாவும் அமீரும் வச்சு ஏதோ விட்டு போகிறோம். அமீர் வந்து பெரிய போராளி, அவருக்கு நீ பெரிய ஆதரவுன்ற, அப்புறம் அவரை வச்சு விட்டு படம்லாம் எடுத்துருக்கிற. அவர் போடுறியா இல்லை அவர் போட்டு தள்ளுறியா? உண்மையா சொல்லிடு. நீ அவருக்கு ஏதோ ஒரு துரோகம் பண்ணிட்டு இருக்கிற. எங்கள் அண்ணனுக்கு துரோகம் பண்ண மாதிரி அங்கே ஒரு துரோகம் பண்ற, கூடவே இருந்து பார்த்த மாதிரி விளக்கு பிடிச்ச மாதிரி நல்லா பண்ணிருக்கிற. அமீரே ஏதோ ஒன்று வச்சு விட்டு படம் எடுத்துக்கிறாராம், பார்த்துக்கோ. அவர்கிட்ட போய் என்ன கேளு, சட்டைப்பொடி. ஏ என்னை பற்றி என்ன சட்டை விட்டு படம் எடுத்தா நீ சட்டைப்பொடி, உன்னை புகழ போட்டு இருந்தாலும் பார்த்துக்கோ. யாரோ ஒருத்தர் ஜூனியர் அட்வொகேட்டாக இருந்து அவர் தான் பார்த்து ஒன்று ஏற்றி விட்டாராம். சல்மானுக்கு நீ அட்வொகேட் ஜூனியர் அட்வொகேட்டாமா? ஜூனியர் அட்வொகேட்டாக இருக்கும்போதே இவ்வளோ பேச்சு பேசுகிற நீ, இன்னும் பெரிய மெயின் அட்வொகேட்டாக இருந்தால் என்னென்ன பேச்சு பேசுவேன்? ஏன்னா நீ பெரிய போராளி, இப்படி இப்படி இருந்தா வந்துட்டா அப்படி பெரிய போராளியா? தூணா அன்றைக்கி அப்படிதான் ஒரு மீடியில் சொல்கிறேன், நாங்கள் வந்து வெடிகுண்டு மாதிரி வெடிச்சு எங்க நீ தான் உன் வயிறு தான் வெடிச்சிருக்கும் போல பிரியாணி சாப்பிட்டு பார்த்துக்கியா பசிக்குதுதான். உன்னை பற்றி சல்மான் வண்ட வண்டியாக வச்சிருக்காரு வரலாறு. அந்த வரலாறுலாம் இன்னும் கொஞ்ச நாள் வந்துட போகுது. பார்த்துட்டு வந்து ஏன்னா மாட்டிக்கிட்டு போகிற நாலு சோத்துக்குள்ள இதெல்லாம் போய் மாட்டிக்கின்னு அப்புறம் நாங்கெல்லாம் வருத்தம் பண்ணணும். உன் வரலாறுலாம் வருது, பார்த்து உயிரை பார்த்துக்கோ, மானத்தோடு வாழ பார்த்துக்கோ. தேவையில்லாமல் ஒருத்தர் சீண்டாத, சீண்டாக்க உனக்கு தான் அசிங்கம். உன் முதுகும் பார்த்துக்கோ, ஏன்னா உன் பக்கம் நிறைய அழுக்கு இருக்குது, அதனால் நிறைய வரும். நீங்கள் வெளியாகத்தில் என்னென்ன பண்ணீங்கன்னா அது எங்களுக்கும் சொல்ல தெரியும். இன்னொருத்தர் வருவார், உனக்கு ஆதரவு வருவார் வெளியாகத்துலேருந்து, அவர் என்னென்ன வரலாறு பண்ணாங்க எங்களுக்கு தெரியும். எங்கெங்க கை நீட்டினாரு, எங்கெங்க கை நீட்டினாரு, யார் யாருக்கெல்லாம் கை நீட்டினாரு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்க கூட சுற்றுறவங்களாம் ரொம்ப நல்லவன்னு வச்சிருக்கீங்க. வெளியாகத்தில் ஒருத்தர் நல்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு, ரியல் எஸ்டேட் அதிபர் ஒருத்தர், அதெல்லாம் தெரியும் எங்களுக்கு. நீங்கள் என்னென்ன வேலை யார்கிட்ட கட்டிங் விட்றீங்க, எவ்வளோ கட்டிங் விட்டீங்க, திமுக கை நீட்டி எவ்வளோ கை நீட்டி விட்டீங்க, அதெல்லாம் தெரியும். ஈரோடு தேர்தல் தான் ஒரு சம்பவமே. நீங்கள் என்ன சம்பவம் பண்ணு எங்களுக்கு தெரியும். அதனால தான் உங்களை அண்ணன் வந்து ஒதுக்கி வச்சிருக்காரு. நான் நேரவே சொல்கிறேன், குற்றச்சாட்டு வைக்கிறேன். நீ பண்ணது பெரிய அயோக்கியத்தனம். நீ மட்டும் இல்லை, இன்னொருத்தன் கூட இருக்கான், அவன் கூட அவனும் பண்ணியிருக்கிறான். உங்களோட துரோகங்கள்லாம் வெளிச்சத்துக்கு வந்துடுச்சு, அதை மறைக்கிறதுக்கு வேஷம் போடுறீங்க. இதோட லாஸ்ட். இனி வரக்கூடிய காலங்களில் எவன் துரோகம் பண்ணாலும் அவன் வெளியே போயிடுங்க, வெளியே போயிடுங்க, கட்சியில் இருக்காதீங்க, வெளியே போயிடுங்க. பெரம்பூரில் பாபு இருக்கார் தெரியுமா ஜெகதீஷ்? பெரம்பூர் பாபு. அவர் பேர் சொன்னாலும் எனக்கு கொஞ்சம் அப்படியே இப்படி அப்படியே அவனுக்குலாம் கொஞ்சம் நல்ல அப்படியே வந்து கொஞ்சம் நடுக்கெல்லாம் இருக்கும். பொறுப்புலாம் போடுறேன்னு சொல்லிட்டு என்னென்ன வேலை பார்க்குற எல்லாம் எனக்கு தெரியும். ஏ முதல்ல உன் பக்கம் இருக்கிற அழுக்க பாரு. நீ எவங்கிட்டலாம் என்னென்ன கட்டிங் விடுற பாபு அண்ணன் சொல்லுவார், உன்னை பற்றி வரலாறுலாம் சொல்லியிருக்காரு. அதனால் எனக்கு எதுக்கு உனக்கு போனையா பஸ்ஸா? சரி, வேல்முருகன் கட்சி வழங்குறது வேலை பாரு. தமிழ் வாழ்வுரிமை கட்சி இதெல்லாம் கொள்கை வச்சிருக்குது, அந்த கட்சியை வளர்க்குறது வேலையை பாரு. நீ அதுக்கு முன்னாடி எங்கே போன தெரியுமா? மாநாடு நடத்த போறாரு பாரு விஜய்னு ஒருத்தர். அங்கே போய் நின்ன கொஞ்ச நாள் கை கட்டி ஏன்னா பொறுப்பு கிடைக்குமா ஐயா சாமி அப்படின்னு போனேன். அவரு மதிக்கல. அப்புறம் என்ன பண்ணிட்டேன் பார்த்தேன், சொந்தம் உன் ரத்தம் அப்படின்னு இங்கே வந்து நிற்கிற, போதுமா? இது மாதிரி நான் வேற எதுவும் சொன்னோமா? இதுதான் நீ இதுக்காக தான் அங்கே வந்துக்கிற. நீ தமிழ் தேசத்தை காப்பாற்ற வந்துக்கிறியா? உன் சாதியை காப்பாற்றானே வந்துக்கிற. நீ யாருன்னு எங்களுக்கு தெரியாது பாரு. யோ, சாதி வரையும் நீ உன் சாதி புத்திக்காக இங்கே வந்திருக்கிற, அது எடுபடலை அப்படின்ட்டு நாம் தமிழ் கட்சியில் அதெல்லாம் எடுபடாது. சாதியெல்லாம் பார்த்து அண்ணன் சீட்டு தரமாட்டார். அதெல்லாம் வந்து அண்ணன் கிட்ட சொல்லாது. அண்ணன் வந்து எவன் உண்மையாக இன உணர்வோடு இருக்கானோ அவனுக்கு நல்லா தட்டி கொடுத்து ஆளாக்குவார், ஓட விடுவார். நீ என்ன பண்ணுற, புறமுதுகில் குத்துட்ட, அதுக்கு நீ என்ன பண்ணுற, செபாஸ்டின் அப்படி இப்படின்ற நல்லா இருக்காது. கூட இருக்கும்போது செபாஸ்டின் தெரியலையா? ஏன் அன்னைக்கு வர வேண்டியதானே? அவன் யார்? அவன் விட்டு நீ பேசுகிறியா? நீங்களாம் வந்து பேரை மாற்றிக்கவே மாட்டீங்களா? இதெல்லாம் உனக்கு தப்பு. நீ அதாவது என்ன சொல்றது, அப்போ அவரு முத்தமிழனா? அவர் எப்போ முத்தமிழன் ஆனாரு? நாங்கள் சரி வச்சுக்கிட்டோம், மனம் தான் முத்தமிழாக இருந்துட்டு போட்டோம், தங்க தமிழாக இருந்துட்டு போட்டோம், இல்லை வயிறு தமிழாக இருந்துட்டு போட்டோம். எது எங்களை சீன்ற வந்து பேரை மாற்றிக்கினாரு, அப்படி மாற்றிக்கினாரு. இது வந்து இந்த பைய புழு சங்கர் வந்து பேசக்கூடாது. இதை பற்றிலாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. கருணாநிதி வந்து பேர் கருணாநிதினு வச்சுக்கலாம், தட்சிணாமூர்த்தி பேரை மாற்றி நாங்கள் எங்கள் ஐயாவுக்கு நாங்கள் வைக்கக்கூடாதா செந்தமிழ்ன்ட்டு? அவர்லாம் வந்து தானே தலைவர் தங்க தலைவர் அப்படின்னு பேருக்கு முன்னாடி வச்சுக்கலாம். நாங்கள் வச்சுக்கலாம், தப்பு இருக்குது. தமிழுக்காக போராடுறது எங்கால உங்களை விட வயிற்றுச்சல பொங்கறீங்க. வரலாறு நாங்கள் மீட்டெடுப்போம், எல்லார் வரலாறு மீட்டெடுப்போம்.